ஒரு கப்பு அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை இருந்தால் போதுங்க. வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி அருமையான ஸ்வீட்டுங்க. இதுக்கு ரொம்ப பெரிய செலவெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதோட எடை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து மிதமான ஹீட்டில் வச்சு வறுக்கணும். ஆல்ரெடி பொட்டுக்கடலை வந்து வறுபட்டது தான்.
இந்த மாதிரி
வறுக்கிறதுனால நம்மளுடைய ஸ்வீட் பார்த்திங்கன்னா பச்சை வாடை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் அதாவது ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துருங்க. வறுத்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கங்க. ஏலக்காய் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக ஸ்வீட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஏலக்காயும் பொட்டுக்கடலையும் நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கணும். கொஞ்சம் கூட குறை குறைப்பு இருக்கக்கூடாது. அப்படி குறை குறைப்பாக இருந்துச்சுன்னா சலிக்கில வச்சு நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து இருக்கட்டும். இப்போது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த கப்பால் தான் நம்ம வந்து பொட்டுக்கடலை அளந்து எடுத்தோம். அதனால ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம், அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸ்வீட்டு கம்மியாக இருக்கிற வெல்லமாக இருந்துச்சுன்னா ரெண்டு கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்க்கணும். நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா. இப்போது வெல்லம் வந்து நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கணும். இதுக்கு வந்து பாகுப்பதம்லாம் எடுக்க வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு.
வேண்டாம்.
இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடித்து வச்சுருங்க. இது வந்து இருக்கட்டும். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து நெய் சேர்க்குறேன். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போது நல்லா சூடானதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இந்த பொட்டுக்கடலையை அந்த எண்ணெயிலே வந்து சேர்த்துடலாம். பச்சை வாசனை இல்லாமல் தெகுட்டாமல் இருக்கும் நம்மளுடைய ஸ்வீட்டு. இப்போ எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. கட்டிப்படுற மாதிரி தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். நம்ம வந்து வெள்ளைப்பாகு வந்து சேர்க்கும்போது இந்த கட்டிகள்லாம் நல்லா உடஞ்சிரும். கவனமாக பார்த்து செய்யுங்க. ஆனால் பயப்படவே வேண்டாம். இந்த மாதிரி தான் கட்டியாக இருக்கும். இப்போ சூடான வெள்ளைப்பாகை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கட்டிகளை உடச்சி உடச்சி விட்டு நல்லா கலந்து விடுங்க. ரொம்பலாம் ஹல்வா மாதிரியெல்லாம் ரொம்ப போட்டெல்லாம் கிண்ட வேண்டாம். இது பக்குவம் பாருங்கள், நான் வந்து செய்யும்போது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கட்டிப்படுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். நல்லா இப்படி க கரண்டி வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருங்க.
எவ்வளோ சீக்கிரமே இந்த ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிட்டோம். குழந்தைங்க எல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பொட்டுக்கடலையும் வெல்லமும் இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட்டை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கரண்டி வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி கிண்டி விட்டேன். அழகாக நமக்கு வந்து கட்டிகள்லாம் நல்லா உடஞ்சி நல்லா திக்கான பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்லையும் ஹைலையும் மாற்றி மாற்றி விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து திருநெல்வேலி ஹல்வா மாதிரி நமக்கு வந்து நல்லா உருண்டு திரண்டு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிகனமான பாத்திரத்தில் நீங்கள் செய்யணும். கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். இது வீடியோக்காக மட்டும்தான். நீங்கள் வந்து வீட்டில் செய்கிறதா இருந்தால் கலர் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், கலர் சேர்த்ததுனால நம்மளுடைய சூப்பரான பொட்டுக்கடலை ஸ்வீட் வந்து நல்லா அழகான கலரில் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலராக இருந்ததுனால நமக்கு வந்து இந்த கலரில் வந்திருக்கு. இது போல் நல்லா சுற்றி சுற்றி கிண்டி விடுங்க. நமக்கு வந்து பதம் வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். நல்லா ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்ல மணமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் டக்குன்னு பொட்டுக்கடலையை எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.